Praise the Lord. எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்வாராக. Thank you Lord. சகோதரி வள்ளி, உங்க வாழ்க்கையில கர்த்தர் நீங்க என்ன காரியத்தை குறித்து கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களோ கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுக்கிறதே காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. Thank you Lord. இன்றைய வா- தியானத்துக்காக ஒரு வேத வசனத்தை நான் திருப்ப விரும்புகிறேன். Turn the book of Psalm one forty four verse one. நூத்தி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். உன் கைகளை போருக்கும் உன் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கைகளை போருக்கு, விரல்களை யுத்தத்துக்கு. கை போர், விரல் யுத்தம். விரல் யுத்தம் பண்ணுது, கை போர் செய்யுது. அப்போ கை போர் செய்து விரல் யுத்தம் பண்ணுதுன்னா கையையும் விரல் எதோடு இணைந்திருக்கும்னா கர்த்தருடைய வார்த்தையோட இணைந்திருக்கணும். அப்ப நம்ம கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் படிக்க வைக்கிற கர்த்தர். என்ன யுத்தம், என்ன போர்? மனுஷனோட அல்ல, கர்த்தர் வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவரோடு இணைந்து யுத்தம் பண்ணும்படிக்கு கர்த்தர் அழைத்திருக்கிறார். மாம்சத்தோட ரத்தத்தோட சண்டை போட கர்த்தர் அழைக்கவே இல்லை. God never called us to fight with any flesh and blood. My tell you, I tell you, beloved, God has a given authority to us to fight against the work of darkness, who is attacking you, who is breaking the blessings in your life. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் பேசுகிற வார்த்தை, உங்க கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற கர்த்தர் உங்க கைகளை பலப்படுத்துகிறார். தளர்ந்த கைகளை பலப்படுத்துகிறார். உங்க கை வேதத்தை பிடிச்சிருக்கணும், பட்டயமா மாறணும். பட்டயத்தை விட்டு கை பிரியக்கூடாது, கையை விட்டு பட்டயத்தை பிரியக்கூடாது. கையும் பட்டயமும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளும்படிக்கு கர்த்தர் வைப்பாராக. கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்க கை கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற கைகளா இருக்கணும். உங்க கை மனுஷனுக்கு நேராக நீட்டக்கூடாது, சிங்காசனத்துக்கு நேராக நீட்டுகிற கையா இருக்கணும். உங்க கை அசைத்து அசைத்து ஜெபிக்கிற கையா இருக்கணும். உங்கள் கைகளை உயர்த்தி ஜெபிக்கணும். வேதம் சொல்லுகிறது, சாலமோன் தன்னுடைய ஆலயத்துல இருக்கிற ஜனங்களுக்கு சொன்னானா, நீங்க கைகளை உயர்த்தி வானத்துக்கு நேராக உயர்த்தும் பொழுது, ஆலயத்துல இருந்து வானத்துக்கு நேராக உயர்த்தும் பொழுது, சிங்காசனத்துக்கு நேராக நேராக உயர்த்தும் பொழுது கர்த்தர் சொன்னாராம், பெய்யாத மழை பெய்யுமா, சிறையிருப்பு மாறுமா. இன்றைக்கு உங்க கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி கொண்டு ஜெபியுங்கள். நான் உங்களுக்காக உயர்த்துகிறேன். கர்த்தாவே, யார் யார் பார்த்துட்டு இருக்காங்களோ இன்னைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக, இன்னைக்கு ஒரு அதிசயம் நடப்பதாக. கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிற மகளே, இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்குது. கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிற மகனே, இன்றைக்கு ஒரு அதிசயத்தை நீங்கள் காணும்படி கர்த்தர் கிருபை செய்ய விரும்புகிறார். பரலோகம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord, thank you Lord. நபரை பார்க்கிறேன், கணேசன், உங்களை கர்த்தர் தொடுகிறார். நீங்கள் வடித்த கண்ணீருக்கு பதில் உண்டு. உங்கள் போராட்டம் நீங்குது. என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கோ கர்த்தர் சரிப்படுத்துகிறார். கைகளை கர்த்தருக்கு நேராக நீட்டுங்கள், உன்னத தேவனுக்கு நேராக நீட்டுங்கள், மனுஷனுக்கு நேராக அல்ல, கர்த்தருக்கு நேராக நீட்டுங்கள். உங்க கைகளை போருக்கும் விரல்கள் யுத்தத்துக்கு படிப்பிக்கிற கர்த்தர் கண்மலக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க தொட்டா அற்புதம் நடக்கணும், நீங்க தொட்டா வியாதி சுகமாகணும், நீங்க தொட்டா அக்கினி இறங்கணும், நீங்க தொட்டா வல்லமை இறங்கணும். அப்படி உங்கள் கைகளை பட்டயமாய், கைகளை அபிஷேக தைலமாய் மாற்றுகிறார். Take this prophetic word. இந்த நாள் பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது, அற்புதத்தை காண்பீர்கள். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.